ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கண்மணி வந்து ரொம்பவே கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஜோசியர் வச்சு அவங்க போட்ட திட்டம் வந்து எதுவுமே பழிக்காமல் ஆகிப்போச்சுது. அதனால ரொம்ப கோவத்தோடு இருக்கும்போது இங்கே பார்த்தோம்னா விஜி தான் வராங்க. என்னக்கா ரொம்ப கோவமாக இருக்கிறீங்களா, நான் வேணா உங்களுக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரட்டுமா அப்படிங்கவும் இது கெட்டதுமே கண்மணி கோவத்தோட விஜயை பார்த்து எரிஞ்சு விழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ விஜி ஐயோ இப்போ நான் என்ன கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அங்கே வள்ளி வந்துருந்தாங்க. அப்போ விஜி சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, இவங்களை நான் சாப்பிட்றதுக்காகவும் கூப்பிட்டேன், அவங்க வரமாட்டேன்னு சொன்னாங்க, சரி ஒரு காஃபியாவது குடிக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டதுக்கு இப்படி போட்டு என்னை திட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு விஜி வந்து ரொம்ப வெகுளித்தனமாக அவங்க பேசிட்டு இருக்கவும் அப்போ வள்ளி சொல்கிறாங்க, விஜி இவ இப்படி தான், இவ வந்து திருந்தவே மாட்டா, சொல்ல பொண்ணாக்கி இவளை வீட்டுக்குள்ளேயே கூட்டிகிட்டு வந்திருக்க கூடாது, மாறனால தான் இவ திரும்பவும் வீட்டுக்குள்ளே வந்தா, அப்படி மட்டும் இல்லைன்னா இவளை நான் வீட்டுக்குள்ளேயே சேர்த்துருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வீரா வந்துருந்தாங்க. என்ன வள்ளியம்மா என்ன சத்தமாக இருக்குது அப்படிங்கும்போது எல்லாம் அந்த இருக்கால உங்கள் அக்கா கறி கண்மணி இவளால தான் அப்படின்னு சொல்லவும் அப்போ வீரா சொல்கிறாங்க, இங்கே பாரு கண்மணி, தேவையில்லாமல் அந்த மாதிரிக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்க போகுதுன்னா நம்ம எவ்வளோ சந்தோஷமா இருக்கணும், அதை ஏன் இப்படி கெடுக்க பார்த்துட்டு இருக்கிற, நீயும் சொல்லப்போனால் அந்த வீட்டுக்கு மூத்த மருமக தானே, நீ தானே எல்லாமே இழுத்து போட்டு செய்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே கண்மணி வந்து முறைச்சு பார்க்கவும் அப்போ வள்ளி சொல்கிறாங்க, வீரா நீ வேற, இவ ஒன்றும் ஒரு வேலையும் செய்யக்கூடாது, இவ வேலை செய்யாமல் பேசாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு தொல்லை கிடையாது, இவ வேலை செய்யணும்னு வந்தான்னு வச்சுக்கோங்க நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து ஏதாவது பிரச்சனையை தான் ஏற்படுத்திட்டு இருப்பா. இங்கே பாரு கண்மணி, கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் நடக்கிற கல்யாணத்துல நீ எந்த வேலையுமே செய்திடக்கூடாது, நீ இதில் தலையிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இதுக்கு மேலே நீ ஏதாவது பிரச்சனை பண்ணேன்னா அப்புறமா என்னுடைய இன்னொரு சுயரூபத்தை நீ பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வள்ளி கோபத்தோட சொல்லிட்டு போகவும் இதெல்லாம் கேட்டு கண்மணி இன்னும் அதிர்ச்சி அடையிறாங்க. அப்போ அவங்க அழுதுட்டு இருக்கும்போது ராகவ் வந்து கேட்குறாங்க, என்ன கண்மணி எதுக்காக அழுதுட்டு இருக்கிற அப்படிங்கவும் உங்க அத்தை இந்த மாதிரிக்கு என்னை திட்டிட்டு போனாங்க அப்படிங்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற, நான் தான் இருக்கிறோம்ல, நீ ஒன்றும் கவலைப்படாத, சொல்லப்போனா எல்லா வேலையும் நீ தான் இழுத்து போட்டு செய்ய போற, உனக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்னு அந்த மாதிரிக்கு செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லவும் உடனே கண்மணியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க விஜயை தான் காட்டுறாங்க. விஜய் வந்து நினைக்கிறாங்க, கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது, குடும்பத்தில் எல்லாரும் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த கல்யாணம் நடந்தால் நம்மளுக்கு வந்து சந்தோஷம் வருமா, இல்லைன்னா இந்த கல்யாணம் தடுத்து நிறுத்தினா நம்மளுக்கு சந்தோஷம் வருமானு நம்மளுக்கு தெரியலையே, ஒரே குழப்பமா இருக்குது, இதை நம்ம கொஞ்சம் கூட யோசனை பண்ணவே இல்லையே. ஆனால் கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் கல்யாணம் நடக்கிறது நல்லதா கெட்டதான்னு நம்மளுக்கு தெரியல, சரி நம்ம யோசனை பண்ணி பார்ப்போம், இப்போ என்ன கல்யாணமும் நடந்துருச்சுது, அதுக்குள்ள வேலைகள் தானே நடந்துட்டு இருக்குது, நம்மளும் நமக்குள்ள செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நல்லாவே கச்சிதமாக செஞ்சு முடிச்சிருவோம். சொல்ல போனால் இங்கே மூத்த மருமகளா இருக்கிற கண்மணிக்கு இந்த கல்யாணத்தில் சுத்தமாக இஷ்டம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுது. அதனால இந்த கல்யாணம் நடந்தா நல்லதா நடக்காது நல்லதான்னு சொல்லிட்டு நம்மளும் யோசனை பண்ணிக்கிட்டு கண்மணி கூட நம்மளும் கை கோக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நிச்சயார்த்தத்துக்காக எல்லாருமே வந்து வீட்டுக்கு இங்கே கிளம்பி வராங்க. அப்போ வந்து வீட்டு வாசல்லையே வந்து பிருந்தாவோட அம்மா வந்து இவங்களை வரவேற்கிறதுக்காக நின்றுட்டு இருக்கவும் எல்லாரையும் வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
அப்போ கண்மணி வராங்க. கண்மணி வரும்போது எதுவுமே பேசாமல் அவங்க அம்மா இருக்கவும் உடனே கண்மணி அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட வரும்போது அப்போ உடனே அவங்க அம்மா வந்து முகத்தை அப்படி திருப்பின மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதனால கண்மணிக்கு ரொம்பவே அவமானமாயிருது. இதை ராகவும் கவனிக்கிறாங்க. ராகவுக்கும் இது சுத்தமாக பிடிக்கல. அவங்க அம்மா என்ன கண்மணிக்கிட்ட இப்படி பேசாமல் முகத்தை திருப்பி வச்சுட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் எரிச்சலாக இருக்குது. அப்போ வீரா சொல்கிறாங்க, சரி வாங்க நம்ம எல்லாரும் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகவும் அடுத்து பார்த்தோம்னா அங்கே ஃபங்க்ஷன்லாம் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ பிருந்தாவுக்கு பூ வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வச்சுட்டு இருக்கும்போது அப்போ உடனே வந்து வீரா வந்து அவங்க ராமச்சந்திரன் கையில் மாலை கொடுக்குறாங்க. மாமா நீங்களே அவ கழுத்தில் மாலையை போட்டு விடுங்க அப்படிங்கவும் ராமச்சந்திரனும் வந்து பிருந்தா கழுத்தில் மாலையை போட்டு விட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாருமே பூ வச்சுட்டு இருக்கும்போது ராகவ் வந்து கண்மணி கிட்ட சொல்கிறாங்க, என்ன கண்மணி நீ மட்டும் ஒதுங்கி ஒதுங்கி நின்றுட்டு இருக்கிற, போ நீயும் போய் பிருந்தாவுக்கு வந்து பூ வச்சு விடு, யார் என்ன சொல்லிடுவாங்கன்னு நானும் தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே கண்மணியோட அம்மா வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கண்மணி பார்த்தோம்னா அவங்களும் பூ வைக்கிறதுக்காக போகும்போது வள்ளி வந்து முறைச்சி பார்த்துட்டு இருக்கவும் உடனே கண்மணி பூ வைக்காம பேசாமல் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ ராகவ் சொல்கிறாங்க, நான் தான் சொல்கிறோம்ல உன்னை யார் தடுத்து நிறுத்துறான்னு பார்க்கலாம் அப்படின்னு வள்ளியை பார்த்துக்கிட்டே ராகவ் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வள்ளிக்கு தெரிஞ்சிருது கண்மணி ராகவ்கிட்ட நல்லாவே ஏற்றி விட்டு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறா அப்படின்னு தெரிஞ்சிருது. அப்போ வீரா வந்து வள்ளிக்கிட்ட வந்து கண்ஜாடை காட்டுறாங்க, கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருங்க வள்ளியம்மா அப்படிங்கிற மாதிரி. அதனால பேசாமல் அவங்க அமைதியாக இருக்கவும் அப்போ கண்மணி வந்து பிருந்தாவ தலையில் அவங்க பூவெல்லாம் வச்சு விட்றாங்க. அடுத்து மாறன் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நானும் தான் பார்த்துட்டு இருக்கிறேன், என்ன பெண்கள் எல்லாரும் தான் வந்து பூ வச்சு விடுவீங்களா என்ன, ஆம்பளைங்க நாங்கள் வச்சு விடக்கூடாதா, போ கார்த்தி நீ போய் பிருந்தா தலையில வந்து பூ வச்சு விடு அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து வீரால இருந்து எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து அவங்களும் வந்து பிருந்தா தலையில அவங்க பூ வச்சு விடவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க பிருந்தா பக்கத்தில் வந்து கார்த்தி உட்கார வைக்கிறாங்க. அவங்களும் உட்காருதாங்க. அப்போ வந்து அவங்க கழுத்துல மாலையை வந்து வள்ளி வந்து போடவும் இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கண்மணி வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கும்போது விஜி வந்து அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கண்மணிக்கு சுத்தமாக அந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, அவள் ஏதாவது பிரச்சனையை ஏற்படுத்துவான்னு சொல்லிட்டு தான் நம்மளும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கணும், என்ன பிரச்சனை பண்ணுவா அடுத்தது, அவளும் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஏதோ செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறா. ஆனால் அது எல்லாத்தையும் வந்து வள்ளியும் அவன் வீராவும் வந்து தடுத்து நிறுத்தியிருந்தாங்க. இந்த கல்யாணத்தில் அடுத்தது எப்படியும் ஒரு பிரச்சனை பண்ணுவா, நம்மளும் நம்ம பங்குக்கு ஏதாவது ஆரம்பிக்க வேண்டியது அப்படின்னு விஜய் நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து விஜய் உடனே சொல்கிறாங்க, எதுக்கு தெரியுமா நாங்கள் லேட்டாக வந்தோம் அப்படின்னு சொல்லவும் ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மாறன் மாமாவுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு நாங்கள் வரக்கூடிய வழியில் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. விஜய் நீ சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு வள்ளி சொல்லவும் அப்போ மாறனும் தடுக்க வரும்போது ஒன்று பிருந்தாவோட அம்மா கேட்குறாங்க, என்னங்காச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ விஜய் வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ மாப்பிள்ளை உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லைலான்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, சொல்ல போனால் ஒரு சின்னது தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏ விஜய், உன்னை யார் இப்போ சொல்ல சொன்னாங்க அப்படிங்கும்போது அப்போ கண்மணி இது போட்ட திட்டமாக இருக்குது. கண்மணி தான் நிச்சயார்த்தத்தை நிறுத்துறதுக்காக இந்த மாதிரிக்கு எல்லாமே செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ அபசகுணம்னு சொல்லிக்கிட்டு நிச்சயார்த்தத்தை நடத்தாமல் திரும்பி வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்த்துருக்குறாங்க. ஆனால் அப்படி நடக்காம அங்கே நிச்சயார்த்த ஃபங்க்ஷன் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருது. இதை வந்து விஜய் வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கண்மணி தான் மாறனுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு விபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கிறா அப்படிங்கிற உண்மையை வந்து வீரா வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. இப்படி தான் ரொம்பவே பரபரப்பாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.